அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப அற்புதமான நாள்களில் ஒன்று இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அது நாளைய தினம் வருகிறது, தவற விடாதீங்க. வெள்ளிக்கிழமை. பெரும்பாலும் தடைகள் அதிகமாக இருக்குன்னா, ஒரு காரிய நிமித்தமாக போகிறோம், அது நிறைவேற மாட்டேங்குது. வீட்டில் திருமண தடை, திருமணம் நடக்க வேண்டிய வயதில் இருப்பவர்கள் இருக்காங்க, ஆனால் திருமணம் கைகூடி வர மாட்டேங்குது. தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை. இந்த மாதிரி எந்த காரிய தடையாக இருந்தாலும் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து வருவது, அதிலே குறிப்பாக சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை செய்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து மாலை வரலும் விரதம் இருந்துட்டு விநாயகர் ஆலயத்துக்கு போய் அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொண்டு வெள்ளெருக்கு பூ மாலை வாங்கி போட்டு, அதே போல் முடிஞ்சால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா அங்கே வர்றவங்களுக்கு அன்னதானம் வந்துட்டு செய்யலாம், அருகம்புல் மாலை சமர்ப்பிக்கலாம், செம்பருத்தி மலர் வந்துட்டு சமர்ப்பிக்கலாம். இந்த மாதிரி இறைவனுக்கு உகந்த சில பொருட்களை நாம் வந்துட்டு அவ்விடத்திலே சமர்ப்பித்து முழு மனதுடன் முழு மனதுடன் நம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்போ விநாயகர் போற்றி பாடக்கூடிய பாடல்களை படிப்பதும், அவரை பற்றி புகழ்ந்து பேசுவதும், இனிமையாக அவ்விடத்திலே அமர்ந்து தியானிப்பதும், இது போன்ற சில விஷயங்கள் நம்ம மனசுக்கு வந்துட்டு அமைதியை ஏற்படுத்தும். அதே போல எனக்கு இது வேண்டும் என்று தெளிவாக நாம் வைக்கின்ற வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவ்விடத்திலே நிறைவேறும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. சக்கரை பொங்கல் வச்சு கொண்டு போங்க, ரொம்ப சிறப்பு. இன்னும் விநாயகர் பெருமானுக்கு படைக்கணும் அப்படின்னா மோதகம், கொழுக்கட்டை, கரும்பு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் அங்கே படைக்கிறதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தில். விரதம் இருக்கிறதுக்கு அப்படின்னா சில பேர் வேலைக்கு போவாங்க, விரதம் இருக்க முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, பழ ஆகாரங்களை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா குறைந்த அளவாவது ஆகாரங்களை எடுத்துக்கொண்டாக வேண்டியது இருக்கிறதன் காரணமாக பல ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம். முடிஞ்சால் ஒரு நேரமாவது உணவை தவிர்த்து விரதம் இருப்பது உசித்தம். இப்போ நம்மளுக்கு ஒரு காரியத்தடை அப்படின்னா நம்ம தான் விரதம் இருக்கணும், நமக்காக இன்னொருத்தர் அப்படின்னா அது இருக்கும், பலன் கொடுக்கும். இருந்தாலும் அவரவருக்கு அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அது பெரிய அளவில் பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு மறந்துடாதீங்க. அந்த மாலை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாளைக்கு தவற விடாதீங்க. அருகாமையில் இருக்க விநாயகர் ஆலயத்திற்கு போய் ஒரு நூறு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து விளக்கேற்றி விட்டு அங்கு சுண்டலோ அல்லது சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று வைத்து கொண்டு போய் அங்கே இருக்கவங்களுக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது, அதுவும் நீங்கள் தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்திக்கு செஞ்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். மறக்காமல் இந்த video உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.